காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியருடன் அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் காஃபி வித் கலெக்டர் நிகழ்ச்சியில் பங்கேற்பு. பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு கலெக்டர் முகம் பொருந்திய காஃபி கப்புடன் பேக் வழங்கினர். மாவட்ட ஆட்சியராக இல்லையெனில் ஆராய்ச்சியாளராகவோ அல்லது தொழிலதிபராகவோ வருவது எனது கனவு என மாவட்ட ஆட்சியர் கேள்விக்கு பதில் அளித்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காஃபி வித் கலெக்டர் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் கலந்து கொண்டு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடினார். அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் கூறுகையில், தமிழக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம் என்னும் எழுத்தும் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் வாயிலாக மாணவ மாணவிகளின் கல்வி ஆர்வத்தினை மேம்படுத்தி வருகிறார்கள். மேலும் பாட புத்தகங்களுடன் சிறந்த அறிஞர்களின் புத்தகங்கள், பொது அறிவு புத்தகங்கள் உள்ளிட்ட அறிவை பெருக்கிக் கொள்ளும் சிறந்த புத்தகங்களையும் படிக்க வேண்டும். இவ்வாறு படிப்பதின் மூலம் நீங்கள் இலக்காக வைத்திருக்கும் உயர்ந்த இடத்தினை அடைய முடியும் என்றார். பள்ளி மாணவ மாணவிகள் கேட்கும் கேள்விகளுக்கு மாவட்ட ஆட்சியர் பதிலளிக்க வந்த நிலையில் மாணவி ஓர் இவர் கேட்ட கேள்வியில், நீங்கள் கலெக்டராகவில்லை என்றால் என்ன செய்திருப்பீர்கள் அல்லது உங்களது கனவு என்ன கேட்ட கேள்விக்கு மாவட்ட ஆட்சியராக இல்லையெனில் ஆராய்ச்சியாளராகவோ அல்லது தொழிலதிபராகவோ வருவது எனது கனவு எனவும், அதற்காக முயற்சி இருப்பினும் கடினமாக படித்து ஐ ஏ எஸ் ஆக படித்து மாவட்ட ஆட்சியராக ஆகினேன் என மாவட்ட ஆட்சியர் கேள்விக்கு பதிலளித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வெற்றி செல்வி, மாவட்ட சமூக நல அலுவலர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கான்ட்ரிபியூட் பண்ணணும், ரிசர்ச்சில் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஆசைப்பட்டேன். அதை தவிர வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஆசை என்னுடைய பெரிய ஆசை. ஒரு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ஆசை. இன்னமும் ஆஸ் அ கேர்ள் எனக்கு வந்து இன்னமும் நிறைய கோட் சூட் போடணும்னு எனக்கு ரொம்பவே ஆசை. ஸோ நான் அந்த மாதிரி தான் மைண்ட் செட் வச்சுருந்தேன். அப்படியே பயங்கரமான பெரிய பிஸ்னஸ் பர்சன் ஆகணும். அப்படியே பிஸ்னஸ் பர்சன்னா சாதாரணமாக நீங்கள் சாரி கட்டிட்டே you can do business, that is different. But எனக்கு அப்படி நிறைய ஆசை இருந்தது. மெயினாக I want to become a scientist and பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை எனக்கு. இப்படி இல்லைன்னா அப்படி போயிருந்திருப்பேன். பட் ஆனால் அதுக்கு அது ஆசைப்படமே ஒழிய அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிக்கான நீடே இல்லை. Because இப்படியே தான் நான் அப்படியே மோல்ட் ஆகி தான் வந்தேன். எப்படினாலும் இதுக்குள்ளே தான், இதில் தான் எனக்கு அப்படிங்கிறதுல எனக்கு அப்படி ஒரு இது டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸில் நமக்கு ஆசை இருக்கும். அதை தான் நான் சொல்கிறேன். நம்ம அதை.
சரியா எதுவுமே கிடையாது. இந்த பாலாறு பிரிட்ஜ் இருக்குல்ல மேம், அங்கே நிறைய வெஹிக்கல்ஸ்.